Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Vignesh Dhayalan, founder and C E O of Universal Money Mart. நீங்கள் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, உங்களோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை வந்து செக்யூர் பண்ண ரெடியா? அப்போ நீங்கள் கரெக்டான பிளேஸில் தான் இருக்கீங்க. நான் ஒரு A M F I registered mutual fund distributor and N S E மெம்பரும் கூட. நான் நிறைய கிளைண்ட்டுக்கு investment, S I P, S T P, S W P, அப்புறம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இதை பற்றி நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு உண்மையை சொல்லணும்னா மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி கேட்டாவே நிறைய பேருக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும், நிறைய வந்து பயமாகவும் இருக்கும். எந்த மாதிரி கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா, எந்த ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணுறது, எங்கே வந்து ரிஸ்க் இருக்கும், அப்புறம் இதை எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கேள்வி வந்து எல்லாருக்குமே வரும். ஆனால் நீங்கள் அதை பற்றி வந்து வரி பண்ணிக்க வேண்டாம். இந்த சேனல் நான் உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கைட் பண்ணி நீங்க நல்ல ஒரு ஃபினான்ஷியல் டிசிஷன் எடுக்க ஹெல்ப் பண்ண போறேன். இந்த யூனிவர்சல் மணி மார்ட்ல மியூச்சுவல் ஃபண்டை பத்தி நீங்க வந்து பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வந்து ஈஸியா வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். டெக்னிக்கல் டேர்ம்ஸை பத்தி நீங்க வந்து பயப்பட வேண்டாம், நான் உங்க கூட இருக்கேன். நீங்க ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா, இல்ல வந்து இதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியால இருக்கீங்களா? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை ரைட் பேத்துக்கு கொண்டு போக இந்த சேனல் இருக்கு. நீங்க ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டரா மாறணும் அப்படின்னா நீங்க வந்து வெயிட் பண்ணாதீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. உங்களுக்கு ரெகுலரா ஃபினான்ஷியலை பத்தி டிப்ஸும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.